வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். பொதுவாக அரியலூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா முல்லை நில காடுகள்னு சொல்லுவாங்க. முல்லை நிலம் அப்படின்னா காடு, காடு சார்ந்த இடம். காடுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் அதிகமாக இருக்கும். அதனாலே இங்கே வந்து முந்திரி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. அதை தாண்டி இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள். தமிழ்நாட்டிலிருந்து பல மாவட்டங்கள்லேருந்து தானியங்கள் வாங்குறதுக்காக நம்ம மாவட்டம் வந்து லோடு லோடாக ஏற்றிட்டு போவாங்க. நான் அங்கே நிறைய பார்த்துருக்கோங்க. நம்ம ஊரில் ஒரு நண்பர், நம்ம அரியலூர் மாவட்டத்தில் ஒரு நண்பர் வந்து இந்த பொருளெல்லாம் எடுத்து விற்கிறதுக்கு தயாராகிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்க. இவர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். நம்ம சேனலை வந்து இவர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்றாருங்கும் போது நம்ம சேனல் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தாங்க. இப்போ அவர்கிட்ட என்னென்ன தானியங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே. சகோ வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. ஸோ என் பேர் சிலம்பரசன் தங்கவேலுங்க. நமக்கு அரியலூர் மாவட்டங்க. நம்ம ஸ்ரீ உண்ணாமலை கால்நடை தீவனம் சொல்லி நம்ம வந்து சிறுதானியங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஃபுல்லாவே சிறுதானியங்கள் மட்டும்தான்
நம்மள்ட்ட சிறுதானியங்கள், மாவு ஐட்டம், கால்நடைக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மள்ட்ட போயிட்டு இருக்குங்க.
சரிங்க. எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ நம்ம கடந்த ஒரு 2 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க. இந்த விஷயம் பண்ணலான்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஸோ இதில் வந்து எனக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகங்க. நம்ம வந்து கிராமத்தில் இருந்தோம், கிராமத்திலே வளர்ந்தோம். அப்படிங்கும்போது ஆடு மாடு தேவையான பொருட்கள் மேலே அதிகமாக ஈடுபாடு இருந்துச்சு. ஸோ வெளியே நான் இடத்த வேலை செஞ்சிருக்கேன். அதோட அனுபவத்தை வச்சு ஒரு கால்நடைகளுக்கு தேவையான எல்லா பொருளும் ஒரே இடத்த கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஆடு, மாடு, கோழி எல்லா வகையான பொருளுக்கும் நம்ம கிடைக்குங்க.
சகோ, இந்த பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க விளைவிக்கிறீங்களா எப்படிங்க?
இல்லைங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நேரடியாக விவசாயிகள்ட்ட வாங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து சேல்ஸுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கால்நடை தீவனத்துக்கான கம்பெனி நிறைய கம்பெனியில் வேலை செஞ்சிருக்கேன்.
சரிங்க.
அங்கே நான் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு பொருள் வர வச்சு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் நமக்கு அரியலூர் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியத்துக்கு நல்ல ஒரு பேர் போன மாவட்டம். இங்கே தான் எல்லாமே போகுது. ஏன் நம்ம ஊர் மாவட்டத்தில் கிடைக்கிற பொருளை வச்சு எல்லா மக்களுக்கும் நம்ம கொடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை கன்வெர்ட் பண்ணி நான் எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகேங்க. அதாவது ஒரு படித்த இளைஞர் வந்து ஏதாவது புதுமையா பண்ணணும், ஒரு பிஸ்னஸாக கொண்டு வந்துட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நம்ம படித்து முடித்தோம், அதுக்கான வேலை இல்லாத போது நம்ம ஏன் ஒரு புதுசாக ஒரு இது உருவாக்க முடியாது அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம ஆரம்பிச்சதுதாங்க இது.
சரிங்க. இப்போ நம்ம கிட்ட என்னென்ன மெட்டீரியல் இருக்குன்னு பார்க்கலாங்களா?
கண்டிப்பாங்க.
சரிங்க, அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்காச்சோளம் கொடுக்குறோங்க.
சரிங்க.
முழு மக்காச்சோளம் கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தை அரைச்சி கொடுக்குறோங்க. குருணை பேஸில் கொடுக்குறோம். இது கோழி, ஆடு, மாடு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்றதுங்க. ஹை ப்ரோட்டீனுங்க.
சரி. ஓகே.
அடுத்தது விவசாய கம்புங்க, முழு கம்பாக கொடுக்குறோங்க.
ஓகே.
அப்புறம் முழு கோதுமை கொடுக்குறோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா வெள்ளைச்சோளம் கொடுக்குறோங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுதானிய பருப்பு எல்லா ஐட்டம் ஒரு 15 பருப்பு சேர்ந்துருக்க கலவை இருக்குங்க, இது கொடுக்குறோங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானிய ஆட்டு தீவனம் கொடுக்குறோங்க. இதில் வந்து ஒரு 18 பொருள் இருக்குங்க.
ஓகே.
அடுத்து சிறுதானிய தவிடு கொடுக்குறோங்கன்னா செக்கு புண்ணாக்குங்க, எள்ளு புண்ணாக்கு, செக்கில் ஆட்டின பியூர் புண்ணாக்கு கொடுக்குறோம்.
சரிங்க.
அதே செக்கு கடலை புண்ணாக்கு கொடுக்குறோங்க. இது வந்து லோட்டரியும் கிடைக்கும், நார்மல் புண்ணாக்கு கிடைக்குங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மாவுங்க. பேரிச்சம்பழம் ப்ளஸ் பேரிச்சம்பழம் விதையை அரைச்சதுங்க.
இது எதுக்குங்க கொடுப்பாங்க?
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரும்புச்சத்து அதிகமாக இருக்குங்க.
ஓகே.
ஜல்லிக்கட்டு மாடு, மாடு இளைச்சதுக்கு, மாடு சத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இது கொடுக்கலாங்க. நல்லா எனர்ஜி கொடுக்குங்க. கண்ணுக்குட்டியும் கொடுக்கலாம்.
சரிங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா சாம பொட்டுங்க. இது வரகு பொட்டுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குதிரைவாலி போட்டு கொடுக்குறோங்க.
ஓ ஓ பொட்டுனா அந்த தொழும்பு மட்டும் சொல்கிறீங்க.
தேங்காய் புண்ணா கொடுக்குறோங்க. மேலே தொழும்பு மட்டுங்க, நல்லா ஆடு விரும்பி சாப்பிடுங்க, நல்லா எனர்ஜி நல்லா கொடுக்குங்க.
ஓகேங்க.
தேங்காய் புண்ணா கொடுக்குறேங்க.
சரிங்க.
அடுத்து சோயா பொட்டு கொடுக்குறேங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் உளுந்த குருணை ப்ளஸ் உளுந்த பருப்போடு சேர்ந்து கலவையாக வருங்க, இதை கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டுத் தீவனம் கொடுக்குறேங்க.
ஓ
பருத்தி கொட்டை கொடுக்குறேங்க. மரவள்ளி மாவு இருக்குங்க, மரவள்ளி மாவு பவுடர் அரைச்ச பேஸ் இருக்குங்க. பட்டாணி இருக்குங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் காட்டுருக்க எல்லா பொருளுமே நம்மள்ட்ட கிடைக்குங்க.
சரிங்க.
சப்போஸ் இதில் இல்லாத பொருள் வெளியே உங்களுக்கு தேவைப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே வந்து வர வச்சு கூட நம்ம கொடுக்கலாங்க. ஸோ நம்மள்ட்ட கால்நடைகளுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம வந்து கொடுக்குறதா நம்மளோட மெயின் கான்செப்ட்டுங்க.
டிரான்ஸ்போர்ட் பற்றி சொல்லுங்களேன், எப்படிங்க இப்போ ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை ஏழை மொத்தமாக தான் கொடுப்பீங்களா?
ஒரு மூட்டை கூட தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோங்க.
ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டையாகவும் போகும். சில பொருள் அந்த மாதிரி அந்த பொட்டு ஐட்டம், மாவு ஐட்டம் பார்த்தீங்கன்னா 25 கிலோ 35 கிலோ மூட்டையாகவும் போகுங்க.
ஓகே.
தானியம் பார்த்தீங்கன்னா மக்காசோளம், கம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டையாகவும் போகுங்க.
ஓ
நம்ம விலைப்பட்டி அனுப்பும் போது அதிலே நம்ம மென்ஷன் பண்ணி அனுப்பி விடுவோம்.
ஆ
இது 50 கிலோ மூட்டை, இது 30 கிலோ மூட்டை உங்களுக்கு மென்ஷன் பண்ணி எல்லாம் கிளியராக வந்துருங்க.
இப்போ ஒரு மூட்டையாக இருந்தாலும் அனுப்ப ரெடியாக இருக்கீங்க.
கண்டிப்பாக அனுப்பலாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பலாம்.
இப்போ உங்ககிட்ட கஸ்டமர் வாங்கணும்னா அதை எப்படி உங்கள்கிட்ட பெய்ட் பண்ணி வாங்கணும்?
கஸ்டமருக்கு ஒரு மூட்டை வேணும், ஒரு தானியமோ மாவு பொருளை வேணும் அப்படின்னா எனக்கு இந்த பொருள் வேணுங்க மென்ஷன் பண்ணி அந்த பொருளுக்கான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் போட்டுட்டா போதும். நாங்களே பார்சல் மூலியமாக மூட்டை அனுப்பி விட்டுருவோம். உங்கள் ஊருக்கு வந்த பிறகு நீங்கள் மூட்டையை போயிட்டு பார்சல் ஆஃபீஸில் வாடகை கட்டி எடுத்துகிட்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ
மூட்டைக்கான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஜிபே, ஃபோன்பே டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மூட்டை தேவைப்படுற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கான கரண்ட் ரேட் என்ன, நம்மளோட விலைப்பட்டியல் என்ன உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் எனக்கு இந்த பொருள் வேணும் நீங்கள் மென்ஷன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா நம்ம கம்பெனி அக்கௌண்ட்டில் அமௌண்ட் நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினா அப்படி போதும். நாங்கள் புக்கிங் பண்ணி மூட்டை ஏற்றி விட்டுருவோங்க. ஒரு மூட்டையாக இருந்தாலும் சரி, 50 மூட்டையாக இருந்தாலும் சரி, நம்ம ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் எடுத்து கஸ்டமர் பண்ணி கொடுப்போங்க.
5 கிலோ 10 கிலோ தேவைப்படுறவங்களுக்குலாம்
5 கிலோ 10 கிலோ பார்த்தீங்கன்னா கொரியரில் போடுறோம். அது வந்து காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதை நம்ம வந்து கஸ்டமருக்கான விஷயம் கேட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இது 50 கிலோ பேக்கேஜ்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு பேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாக்குள்ள வேலை முடிஞ்சிருங்க. 130 150 தான் வரும். அப்படிங்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பிக்கும் போது உங்களுக்கு ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாகும். மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டான இடத்துல போய் சேர்ந்து.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இதில் உள்ள மெட்டீரியல்லாம் ஓரளவு ஊர்லேயே ஒரு முக்கால் வயசு மெட்டீரியல்லாம் கிடைச்சிருமே.
கண்டிப்பாங்க.
அப்படி இருக்கும்போது எப்படிங்க இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறதுல பெரிய ஒரு பிரச்சனை இருக்குமே.
அண்ணா நீங்க சொல்ற சரிதாங்கண்ணா. இப்போ என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஆடு வச்சிருப்பாங்க, கோழி வச்சிருப்பாங்க, மாடு வச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த கிடைக்கும், ஒரு இடத்த கிடைக்காம இருக்குங்க. பட் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த 30 ஐட்டமும் சரி, இது இல்லாத பொருள் சரி, ஒரே இடத்த கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பொருள் நேரடியாக போய் சேர்ந்துருது. அப்படிங்கும்போது இது நமக்கு மக்களுக்கு ஈஸியான விஷயமா கிடைச்சிருது. ஓகே, இந்த ஒரு பொருள் தேவையா, எனக்கு இந்த பொருள் வேணும், ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணா போதும், அன்னைக்கான கரண்ட் மார்க்கெட் ரேட்டுக்கு அவங்களுக்கு நம்ம வந்து அனுப்ப போறோம். அப்படிங்கும்போது இந்த ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம வந்து இந்த பிசினஸ் நோக்கமா நம்ம எடுத்து பண்ணது சகோ.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம மாவட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகிறதுங்கிறது பெரிய சவால் இருக்கு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க சார்.
பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து இதுக்கு போட்டி போகிறதுக்கு தயாராக இருக்கும்போது ஒரு கஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்க.
கண்டிப்பா சகோ,
உங்களை நம்பி நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா சகோ, கண்டிப்பா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சகோ.
நன்றி சகோ, நன்றி.
நன்றி.